Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிச்சனில் இருக்கக்கூடிய பொருளெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணலாம், அதுவும் ஒரே ஒரு பொருள் வச்சு நிறைய பொருளை வந்து க்ளீன் பண்ண போகிறோம். அது எந்த பொருள்ன்றதை நான் உங்களுக்கு வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை எண்டு வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஒரு ப்ராடக்ட் இருந்துச்சு அப்படின்னா நம்மளால் எங்கெல்லாம் க்ளீன் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துல எல்லாமே க்ளீன் பண்ணலாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ப்ராடக்ட். இந்த ப்ராடக்ட்டை பற்றி சொல்கிறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இதான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களை தேடி வரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மிக்சியில் எவ்வளோ அழுக்காக இருக்குது, இதில் வந்து க்ளீன் பண்ணவே முடியாதுன்னு நினைக்கிற இடத்துலலாம் வந்து இந்த ஒரு ப்ரெஷ்ஷால் வந்து எவ்வளோ சூப்பராக நீட்டாக க்ளீன் பண்ணிட்டோன்னு பாருங்கள். இந்த ஒரு ப்ரஷ் இருந்தால் போதும், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் ஆல்மோஸ்ட் வந்து நம்ம க்ளீன் பண்ணிடலாம். எல்லா இடத்துலையும் வந்து இந்த ப்ரஷ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ப்ரஷ்ஷை வாங்கி வச்சுக்கோங்க. நான் இது வந்து மீஷோவில் தான் ஆர்டர் போட்டு வாங்கினேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், கோட் நம்பர் நான் ஷேர் பண்ணுறேன். இது நான் வாங்கின ஸ்க்ரப்பர் கூட இது எனக்கு ஃப்ரீயாக தான் கிடச்சிது. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வேணுன்றவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு அழுக்காக இருந்துச்சுன்னு பாருங்கள். இப்போ ரொம்பவே க்ளீன் ஆகிடுச்சு. இந்த மாதிரி சிலிண்டர் வந்து டைல்ஸில் வந்து கீழே வச்சு இழுத்துட்டு வந்தோம்னா ரொம்ப வெயிட்டாகவும் இருக்கும். அது அதே சமயம் அந்த கரை பிடிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கப்போ ஒரு இந்த மாதிரி ஒரு மேட்டை போட்டு அது மேலே வந்து இதை வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக, யாரையுமே எதிர்பார்க்க வேண்டாம், பிடிச்சி நம்மளே இழுத்துட்டு வந்துடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ ஃபுல் சிலிண்டர் தான் இது. இப்போ தான் நான் வந்து ஓப்பனே பண்ண போகிறேன். உங்களுக்கு பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும். அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து இதை நிறைய இடத்துல பார்த்தேன். ஸோ ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் ட்ரை பண்ணேன். இது வந்து நம்ம தேவையில்லாத ப்ரெஷ்ஷை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அது மேலே வந்து அந்த அடி லேயர் இருக்கு இல்லையா, அதை வந்து ஒட்டிட்டோம் அப்படின்னா நம்ம இந்த ஜன்னல் கிட்ட மற்ற இடத்துலலாம் வந்து டஸ்ட் இருந்துச்சுன்னா நல்லாவே க்ளீன் பண்ணி கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா ஒட்டிட்டேன். ஒட்டிட்டு நல்லா க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே அப்படின்னு தான் தோணுது, பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ப்ரெஷ்ஷே துண்டாக போயிடுச்சுங்க. அது வந்து ஒட்டவே மாட்டேங்குது. ஒரு சில ப்ரெஷ்ஷு தான் ஒட்டும் போல். நான் யூஸ் பண்ணுறது வந்து ஓரல் பி தான், அதுவே ஒட்ட மாட்டேங்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்ன ப்ரெஷ்ஷை வச்சு தாங்க க்ளீன் பண்ணுறேன். எவ்வளோ நீட்டாக சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சின்னு பாருங்கள். அவ்வளோ ஸ்ட்ராங்காகவும் இருக்கும் இந்த ஒரு ப்ரெஷ்ஷு. இந்த ஒரு ப்ரெஷ்ஷு போதுங்க, உண்மையாகவே சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ப்ராடக்ட் இது. இப்போ ஜன்னல் கிட்டலாம் ரொம்ப டஸ்ட்டாக இருந்துச்சு, எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். நான் உங்களுக்கு விசிபிளாக காட்டிகிட்ருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே சமயம் வந்து இது அவ்வளோ சீக்கிரம் வந்து அந்த வீணாக போகாது. அந்த ப்ரெஷ்ஷோட அந்த இது இருக்கு இல்லையா, அது வந்து அவ்வளோ சீக்கிரம் வீணாக போகாது. நம்ம இது பண்ணிவிட்டு கையால் இது இழுத்து விட்டோம்னாவே கரெக்டாக வந்துடுது. ஏன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நான் எல்லா இடத்தையுமே வந்து இந்த ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு தான் க்ளீன் பண்ணேன். ரொம்ப சூப்பராக க்ளீன் பண்ணிட்டேன். எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது, இந்த இடத்தெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணுறதுனே தெரில. இந்த டோர் கிட்டலாம் வந்து கையும் வச்சு க்ளீன் பண்ண முடியல, எதுவும் ப்ரெஷ்ஷும் ஒர்க் ஆக மாட்டேங்குது.
இல்லை நம்ம வந்து அந்த ஒட்டடை அடிப்போம் இல்லையா, அதுவும் இருக்க மாட்டேங்குது. இதை வச்சு தாங்க க்ளீன் பண்ணேன். அவ்வளோ சூப்பராக டஸ்ட்லாம் க்ளீன் ஆகிடுச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது இந்த ஒரு ப்ராடக்ட் வந்து. இது ப்ரைஸும் கேட்டிங்க அப்படின்னா ரொம்ப கம்மி தாங்க. எழுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு நான் வாங்கியிருந்தேங்க. இது ரெண்டுமே காம்போ, அந்த ஸ்க்ரப்பரும் இதுவும் சேர்த்து காம்போவாக வந்தது. இப்போது அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காய் வந்து நிறைய பேருக்கு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா குக் பண்ணுறதுக்குள்ளே கருத்து போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் யோசிப்பீங்க. அதுக்காக நீங்கள் இந்த மாதிரி தண்ணியில் வெட்டி போடும்போதே கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் வந்து சால்ட்டு போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் சமைக்கிற வரையுமே வந்து கருத்தே போகாதுங்க. நீங்கள் எல்லாத்தையும் தாளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் போடுற வரையுமே வந்து இந்த மாதிரி நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதுக்கப்புறம் தான் நான் வெங்காயம் தக்காளி எல்லாமே கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் போட்டு நான் குக் பண்ணுறேன். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பார்த்து நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒர்க் ஆகும். கமெண்ட்டில் நீங்களே சொல்லுவீங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ நேரமும் இருந்துட்டு இருந்துச்சு. நான் வந்து வதக்கி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் இதை வந்து கத்திரிக்காய் வந்து ஆட் பண்ணுறேன். அது வரையுமே நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸாகவே இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம கிச்சனில் நிறைய ப்ராடக்ட் வந்து அடிக்கடி தீந்து போகும். அதாவது மல்லிகை ஜாமான்லாம் வந்து தீந்து போகும். இல்லை ஒரு சில ப்ராடக்ட் வந்து வாங்கணும்னு நினச்சிருப்போம். நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு தோணும். பால் காசு எழுதி வைக்கிறது, சிலிண்டர் தீந்து போகிறது, இந்த மாதிரி சம்திங் நிறைய இருக்கும். அது வந்து நினச்சிட்டே இருப்போம் நோட் பண்ணி வைக்கணும்னு, ஆனால் மறந்துடுவோம். அப்படி இருக்கிறப்ப வந்து இந்த ஒரு டிப்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேஸ்ட்டான பேப்பரை இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. பேக்கில் ஒரு அட்டையை வச்சு பின் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சும்மா டிசைனுக்காக இந்த ஸ்மைலி ஃபேஸ் வச்சு ஒட்டிக்கிட்டேன். இந்த மாதிரி டபுள் டேப் வச்சு உங்களுக்கு எங்கே வேணுமோ அந்த இடத்துல ஒட்டிக்கோங்க கிச்சனில். இப்போது நம்ம ரெடி பண்ணதை நீங்கள் இதில் வந்து ஒட்டிக்கலாம். ஒட்டிட்டு உங்களுக்கு என்னென்னலாம் மறந்துடும் அப்படின்னு தோணுதோ நீங்கள் நினச்சிட்ருக்கப்ப இதில் நோட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் தேவைப்படுறப்ப உடனே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு சிலிண்டர் வந்து நான் இப்போ வந்து நியூவாக போட்ட டேட்டை வந்து நோட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி பேனா இருக்குன்னா நீங்கள் மேலேயே வந்து வச்சுக்கலாம், கீழே எங்கேயும் விழாது, அடிக்கடி தேடுற ஒரு சிரமமும் இருக்காது. அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு டப்பா உங்கள் வீட்டில் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பால் பவுடர் இருக்கு இல்லையா, அந்த டப்பா தாங்க. என் குழந்தைக்கு கொடுத்துட்டு இருந்தப்ப வந்து இந்த டப்பா வந்து இருந்துச்சு. ஸோ கீழே தூக்கி போட வேண்டாம்னு சொல்லிட்டு இதில் ஏதாவது செய்யலாமேன்னு யோசித்தேன். அப்படி இருக்கிறப்ப தான் வந்து நம்ம இந்த கத்தி, கத்திரிக்கோல் இதெல்லாம் வந்து கிச்சனில் வச்சுருப்போம் இல்லையா, அதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிற மாதிரியான ஒரு குட்டியான ஒரு ஆர்கனைசர் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சப்ப இந்த ஐடியா தோணுச்சு. நமக்கு பெயிண்ட் வாங்கி காசு கொடுத்து வாங்கி அடிச்சுட்டு அது காயறதுக்குள்ளே குழந்தைங்க வச்சுருக்கோம், அதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்குங்க. அப்படி இருக்கப்போ ஒரு சின்னதாக ஒரு கிஃப்ட் பேப்பர் ஒரு மூணு ரூபா தான் வரும். இதை வாங்கி நல்லா டைட்டாக இந்த மாதிரி செல்லோ டேப் வச்சு ஒட்டிட்டிங்க அப்படின்னா சூப்பராக லுக்காக ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், நம்ம கிச்சனுக்கு நம்மளே செஞ்ச ஆர்கனைசர் எவ்வளோ சூப்பராக வந்து நமக்கு ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான ப்ராடக்டை வந்து நீங்கள் இது உள்ளார வச்சு எங்கே வேணுமோ நீங்கள் வச்சுக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து பால் பவுடர் போட்டு வச்சிருந்த டப்பா மாதிரியாக தெரியுது, அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இன்னொரு டப்பாவும் வச்சுருக்கேன், அதுவும் வேஸ்ட் ஆக்காமல் இந்த மாதிரியே நானே செஞ்சு யூஸ் பண்ணிக்கலான்னு இருக்கேன். உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த டிப்ஸை யூஸ் பண்ணி நீங்களும் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இதிலே தான். இதில் என்ன டிப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த எண்ணெய் கேன் இருக்கு இல்லையாங்க, இந்த எண்ணெய் கேனில் நம்ம என்ன தான் தொடச்சி வச்சாலும் எண்ணெய் வந்து கீழே லீக்கேஜ் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு என்ன நான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சப்ப இந்த மாதிரி ஒரு குட்டி டவல் இருக்கு இல்லையா, அதை மடித்து வச்சுட்டு அதுக்கு மேலே வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக எண்ணெய் வந்து கீழே வந்து சிந்தாதுங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கடையில் வந்து ஒரு ஐம்பது ரூபா இல்லாமல் ஒரு சோப்பு வாங்க முடியல இப்போது. அதனால நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் சோப்பு தாங்க வந்து இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த சோப் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாய்ஸ்சரைசராகவும் இருக்கணும், குழந்தைங்களுக்கும் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணுறேன். இது கூட வந்து நான் ஃபஸ்ட்டு அரைச்சேன் இல்லையா, உளுந்து வந்து ஊற வச்சுட்டு சும்மா உலர வச்சுக்கிட்டேன் வீட்டிலேயே. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு நல்லா வந்து பீல் பண்ணி நல்லா அரைச்சிக்கிட்டேன், அது ரெண்டையும் சேர்த்து. அது கூடவே வந்து கேரட்டை வந்து நல்லா துருவி காய வச்சு பொடியை அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதையும் அந்த நம்ம கிளிசரின் பேஸ் வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் இல்லையா, டபுள் பாயில் மெத்தடில் தான் மிக்ஸ் பண்ணணும். அதில் வந்து கேரட்டையும் மிக்ஸ் பண்ணிட்டேன். அந்த உளுந்து அந்த உருளைக்கிழங்கு பேஸ்ட்டையும் அது கூட ரெடி பண்ணி நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி மோல்டில் வந்து நான் ஊற்றி வச்சிட்டேன். இப்போ வந்து இது ஒன் ஆர் டூ டேஸில் வந்து நமக்கு சோப்பாக ரெடி ஆகிடும். இதை நம்ம எதுவுமே பண்ண வேணாம். ஃப்ரிட்ஜ்லேயோ இல்லை ஃப்ரீசர்லேயோ எதுலேயுமே எடுத்து வைக்க வேண்டாம். கீழே வச்சிட்டிங்கன்னா கூட சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு அப்படின்னு. நம்ம சோப் ரெடி பண்ணும்போது அந்த கிளிசரின் பேஸ் வந்து ரெடி பண்ணுறோம் இல்லையா, அது கூடயே வந்து தேங்காய் எண்ணெய் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. விட்டமின் இ கேப்சூல் இருந்தால் அதுவுமே ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஸ்கின்னுக்கு ஒரு க்ளோ கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு மாய்ஸ்சரைசிங்காக இருக்கும். நான் கிட்ஸுக்கு யூஸ் பண்ணுறதுனால எனக்கு நான் தேங்காய் எண்ணெய் வந்து கம்பல்சரி யூஸ் பண்ணிக்கிட்டேன். எனக்கு ரொம்பவே சூப்பராக ஒர்க் ஆச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு ரிசல்ட்டும் கொடுத்தது. இது பார்த்தீங்க அப்படின்னா நல்லா நுரை கிடைக்குது. நமக்கு வந்து நுரை நல்லா வரணும் அப்படின்னா நீங்கள் ப்ராடக்டை வந்து கம்மி பண்ணி யூஸ் பண்ணுங்கள்.
இந்த மாதிரி சூப்பரான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன்.